நமது Sree Tantric Astrology டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, இந்த என்னங்க இது நம்ம தாந்திரிக ரீதியாக இல்லாமல் வரிசையாக வந்து நம்ம வந்து ராகு கேது பயிற்சி, அதே மாதிரி நம்ம இது நம்ம குரு பயிற்சி, சனி பயிற்சி இப்படியே போயிட்டுருக்கேங்க அப்படின்னாங்க. பட் என்ன பண்ணுறதுங்க, நம்ம வந்து அது கொடுத்தா தான் சில பேருக்கு பிடிக்கிறதுனால நம்ம தொடர்ந்து கொடுத்தோம். இப்போ நம்ம பேக் டு நார்மலுங்க. இப்போ நம்ம தாந்திரிக ரீதியான விஷயங்கள் வருது. இதில் நிறைய பேர் கேட்டிருந்த அன்பர்கள் வந்து ஏதோ ஒரு தீய சக்தி என் கூட இருக்குது, இல்லைனா எங்கள் வீட்டில் தீய சக்தி இருந்துகிட்டே இருக்குது, ஏதோ ஒரு ஒரு தப்பான செயல்பாடுகளும் தப்பான சிந்தனைகளும் எனக்கு வந்துகிட்டே இருக்குது, நேர்மறை சிந்தனை இல்லாமல் எதிர்மறை சிந்தனை வந்துகிட்டே இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சில பேர் என்ன கேட்குறாங்க, சார் இல்லை சார் எங்கள் வீட்டில் வந்து வடகிழக்கு நீண்டிருக்குன்னு சொன்னாங்க சார், தென்கிழக்கில் வந்து ஏதோ சுருங்கியிருக்குன்னு சொன்னாங்க சார், நான் அப்படினால இருக்குமா சார், இல்லைன்னா இந்த இடத்துல எப்படி இருக்குங்க சார், இப்படியெல்லாம் கால் வருதுங்க. நம்மலாம் என்னை எவ்வளோ நாளாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, நீங்கள் குகைக்குள்ளே போய் உக்காந்துக்கிட்டாலும் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் இருந்ததுன்னா டெஃபினட்டாக வந்துடும், சரிங்களா? அதனால் இந்த மாதிரி ஒரு தவறான விஷயங்களை போய் மாட்டிண்டு உங்களை குழப்பிக்காதீங்க. அதில் வேற ஒரு அம்மா எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, இல்லைங்க ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டு போனாங்க, நீங்கள் இதை வீடை காலி பண்ணலன்னா இன்னும் நீங்கள் ஒரு ரெண்டு மாதத்தில் இறந்துடுவீங்கன்னு சொல்லி ஒரு கன்சல்டன்ட் இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் என்ன கடவுளா அப்படிங்கும் போது அவரெல்லாம் ஒன்றும் கடவுள் கிடையாது. நான் என்னைக்காவது ஜோசியரை கடவுள்னு சொல்லியிருக்கேனா இல்லை மித்த இவங்களை? அப்புறம் நீங்கள் பயந்துட்டு அழுதுகிட்டு ஃபோன் பண்ணி இதெல்லாம் வேணாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த செங்கலும் சிமெண்ட்டும் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும்னு நம்புகிறவங்களுக்கு நான் சொல்கிறதே பிடிக்காது. ஆனால் இறைவன் தான் உங்களை காப்பாற்றுவாருன்னு சொல்கிறவங்களுக்கு வந்து நல்ல காலம் வந்துருச்சுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி எத்தனையோ பேர் ஏமாந்து போயிருப்பீங்க. அதனால் அதெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் வந்து அப்படி தான் பயமுறுத்துவாங்க. பயமுறுத்தி உங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு கடைசியாக வந்து இதனால ஆகலை, அதனால ஆகலை, இப்படி ஆகலை, இப்படி ஆகலைன்னு சொல்லி அவங்க நல்லா பென்ஸு பிஎம்டபிள்யூ ஆடி வாங்கிட்டு அவங்க போயிடுவாங்க. அதனால இந்த மாதிரி நம்பிக்கையெல்லாம் வச்சுக்காதீங்க. இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இப்போ புதுசாக வர்ற நேயர்களாக இருந்தால் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் தாந்திரீக ரீதியான பிராயச்சித்தங்கள் சித்தங்கள், அதே போல் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக தகவல்களும் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு வரோம். கொடுத்துட்டு வரும் பொழுது அதே மாதிரி நம்ம ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுவோம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே. அதுக்கு தகுந்த மாதிரி சில ஊக்கமான விஷயங்களும் பண்ணுவோம். பழைய சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களா இருந்தால் உங்கள் அட்ரஸ் எல்லாத்தையும் ஃபோன் நம்பர் இதெல்லாம் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் நான் அப்பப்போ பூஜைகள் பண்ணுற திங்ஸ் எல்லாம் உங்கள் அட்ரஸ்க்கு அனுப்புறதுக்கு ஏதுவாக இருக்கும். நிறைய பேர் அனுப்புகிறீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். ரெஃபர் பண்ணி இதை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாமோ பண்ணித்தரலாம் இலவசமாக. இதுக்காக நான் அந்த பொருள்களுக்கு காசு வாங்குறதில்ல.
சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் சும்மா பேசிக்காக நம்ம போஸ்டல் சார்ஜஸ் மட்டும் எளிமையான கட்டணங்கள் சில நேரத்தில் வாங்குவோமே ஒழிஞ்சு, ஏன்னா நிறைய பொருள் அனுப்புகிற மாதிரி இருந்தால், பட் மித்தபடி இந்த பொருளுக்கெல்லாம் நம்ம காசு வாங்குறதில்ல அன்பர்களே. இப்போ அந்த தீய சக்தியை பற்றி சில பேர் கேட்டனால, இந்த தீய சக்தின்னு வரும்பொழுது ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தீய சக்தி தொந்தரவுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை, ஏன்னா ஒருத்தவங்க நல்லா இருந்துகிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏதோ ஒரு ஒரு சக்தி வந்து ஏதோ பண்ணுற மாதிரி இருக்கும், திடீர்னு ஏதோ ஒரு ஒரு இது வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால், அந்த தசாபுத்தி அந்தரம் அவங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும் பொழுது, அதாவது பாதகாதிபதி தசையோ பாதகாதிபதி புத்தியோ பாதகாதிபதி அந்தரமோ ராகு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ ராகு கேது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து சந்திர சூரியன்கள் வந்தாலோ அந்த இடத்துல அஸ்தமனமானாலோ சில சூட்சமங்கள் ஜோதிடத்தில் உண்டு. அந்த மாதிரி நேரங்கள்லேயும் இந்த மாதிரி வரும். சில நேரங்களில் என்ன ஆகும்னா எதிரிகள்னால சில ஒரு வளர்ச்சியை பார்த்து பிடிக்காதவங்க, சில நேரத்தில் ஒரு பொறாமையினால் சில துஷ்ட சக்திகள்கிட்ட போய் இருக்குது. நல்ல சக்தின்னு இருக்கா, துஷ்ட சக்தியும் உண்டு தான். நான் ஒரு ஆராய்ச்சியாளராக சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் என்னை பற்றி நல்லா தெரியும். அப்படிங்கும்போது நல்ல சக்தின்னு ஒன்று இருந்தால் தீய சக்தின்னு ஒன்று உண்டு. அப்போ அது என்ன பண்ணும், மிரட்டும், சில நேரத்தில் உங்களுக்கு தூங்க விடாமல் பண்ணும். இதெல்லாம் உண்டானா உண்டு தாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் பண்ணும்பொழுது என்னென்ன மாதிரி பண்ணிக்கலாம். முதல்ல உங்கள் ஜனனகால ஜாதகத்தை நல்லா கற்ற ஜோதிடரிடம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி அதுக்குள்ளே உள்ள கிரக பிரீத்தியவும் பண்ணிவிட்டு, பிரீத்தி என்பது வேற, சாந்தி என்பது வேற. பிரீத்தி என்பது சந்தோஷப்படுத்துறது. இந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த தாந்திரிக ரீதியான விஷயத்தையும் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கும் பொழுது உங்கள் உடலில் தீய சக்தி இருந்தாலும் சரி, அது இல்லாமல் உங்கள் வீட்டில் தீய சக்தி இருந்தாலும் சரி, இது வந்து போயிடும். இந்த பூஜைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விநாயகரோட திருவுருவ படத்தை இது நீங்கள் எப்போ ஆரம்பிக்கணும், அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிராஷ்டமி, வளர்பிராஷ்டமி, இதில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். இப்போ இது ஆரம்பிக்கிறது வந்து அமாவாசையில் ஆரம்பிக்கிறது ரொம்ப உச்சிதம். அப்போ அந்த அமாவாசையில் பண்ணும்பொழுது அந்த நாளில் வந்து உங்களுடைய மூதாதையர்கள் இருந்தாங்கன்னா மூதாதையர்களுக்கு வந்து நீங்கள் வணங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ள திதி கொடுக்கறது, ஒரு ஒரு ஐயரை வீட்டில் கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு பண்ண சொல்கிறது, தர்ப்பணம் பண்ண வைக்கிறது, தர்ப்பணம் பண்ண வச்சுட்டு அவங்களுக்கு தானம் கொடுக்கறது. அந்த மாதிரி ஆளுங்க வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி எதுக்காக அவங்க இருக்காங்கன்னா, அவங்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்கும்போது உங்கள் பாவத்தையும் சேர்த்து வாங்கிக்கிறாங்கன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் அவங்களுக்கு நீங்கள் தட்சணை கொடுக்கறது. அது வந்து அவங்க பிறவி அப்படி தான், சரிங்களா? அதுக்கு வந்து அதுதான். அதனால் அதுக்கெல்லாம் நீங்கள் கூச்சமே பட வேணாம் தானம் பண்ணுறது. அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டியது விநாயகரோட திருவுருவ படத்தை எடுத்து வச்சுக்கிறது. அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது ஓம் வக்ரதுண்டாய ஹோம் சுவஹா, ஓம் வக்ரதுண்டாய ஹோம் சுவஹா, ஓம் வக்ரதுண்டாய ஹோம் சுவஹான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு அருகம்புல்லை எடுத்துகிட்டு சுவாமி கிட்ட போடுறது. சுவாமி கிட்ட போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சுக்க வேண்டியது எருக்க வேருன்னு கிடைக்குங்க, சரிங்களா? எருக்கம் வேருன்னு ஒன்று இருக்குங்க, சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னால் நாங்கள் எங்ககிட்டயே காப்பு கட்டின வேர்கள்லாம் கிடைக்கும், சரியா? இந்த மாதிரி விஷயங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி வேர்கள் இருந்தால் நான் கண்டிப்பாக அதுக்குள்ள கட்டணங்கள் நான் வாங்கிப்பேன். ஒருவேளை அந்த மாதிரி வேணும் உங்களுக்கு மந்திரிச்சு வேணும்னு சொன்னால் உங்களால் கட்டணங்கள் கட்ட முடிஞ்சால் எங்கிட்ட வாங்கிக்கலாம். ஆனால் எங்கள்கிட்ட இந்த கடையில் கிடைக்கிற மாதிரிலாம் இருக்காதுங்க. நம்ம முறையாக தான் செய்வோம். நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் காப்பு கட்டி தான் பண்ணி தருவோம். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணணும், ஒருவேளை அந்த மாதிரி நீங்கள் எடுத்துட்டீங்க, உங்களுக்கு கிடச்சிருச்சு, எருக்கம் வேர் இதில் வந்து கிடச்சிருச்சு, எருக்கம் வேர்லேயே நூல் மாதிரி கிடச்சிருச்சு அப்படின்னா அதை நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை எடுத்து வச்சிடணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்கள் கணவர், மனைவி, குழந்தைகள் இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மூணு இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இந்த மூணு இதை எடுத்து வச்சுட்டு இதோட சேர்த்து ஒன்று நாலு இது வீட்டுக்கு. இதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு இதை நீங்கள் என்ன செய்யணும், ஒரு இருபத்தோரு முடிச்சுகள் போடணும். இருபத்தோரு முடிச்சு போட்டு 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 வைக்கணும். இதை போட்டு போட்டு வச்சு இதுக்கப்புறம் எருக்கம் எருக்கன் குச்சி கிடைக்கும். இந்த எருக்கன் குச்சியை எடுத்து அதை ஒரு இழுப்பஞ்சட்டியை எடுத்து இரும்பு இழும்பு இழுப்பு சட்டியை எடுத்து அதில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பச்சை கற்பூரத்தை போட்டு அதில் கொஞ்சம் நெய் விட்டு நெய்யை விட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்னா அதை எரிய விடணும். அது தக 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 தகன்னு எரியும். தக தகன்னு எரியும் பொழுது அதுக்கு பஸ்பமாயிரும். பஸ்பமானவுடனே அதில் கொஞ்சம் நெய்யை விட்டு அந்த இருபத்தோரு முடிச்சுகளுக்கும் அதே மாதிரி அந்த இதுக்கும் அதை மையை எடுத்து அப்ளை பண்ணணும். அந்த மையை எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து இதை கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியே கட்டிடணும். கட்டிட்டு இப்போ நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் குலதெய்வத்தை கூப்பிடணும். எந்த தெய்வத்தை வணங்கினாலும் உங்கள் குலதெய்வ வழிபாடு இல்லைன்னா அந்த பூஜை சிறப்பாக இருக்காது. அப்போ குலதெய்வத்தை கூப்பிடும் பொழுது ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாய சரிகா பராக் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நினச்சிக்க வேண்டியது, உங்களுக்கு வந்து மகாகாளி தான் குலதெய்வமாக இருந்தால் ஓம் மகாகாளி தேவிகாய சரிகா பராக் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சொல்ல வேண்டியது ஓம் வயநமசி ஓம் வயநமசி ஓம் வயநமசி ஓம் வயநமசி அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்க வேண்டியது, சரிங்களா? ஓம் வயநமசி ஓம் வயநமசி அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே வரும்பொழுது இதை நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்க வேண்டியது, சரிங்களா? அதே இது சொல்லி முடிச்சுட்டு ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு இப்போ இந்த இருபத்தோரு முடிச்சு போட்டிருக்கிறத அந்த அவங்க அவங்க கையில் வச்சுக்கணும். இப்போ இவங்க பாதிக்க இந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு இதில் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணுங்க. இந்த மாதிரி ஒருத்தருக்கு பாதிச்சிருந்தாலும் அந்த குடும்பமே அதனால் ஸ்தம்பிச்சு போயிடும், சரிங்களா? அதனால இந்த மாதிரி ஒரு மன ரீதியான அழுத்தங்கள் வந்ததுன்னா குடும்பத்தோடு இருக்கிறவங்களோட சேர்ந்து உட்காந்துக்கணும். இல்லைங்க அவர் ஒருத்தர் ஃபாரினில் இருக்காருங்க, அந்த வீட்டில் கிரகஸ்தத்தில், கிரகஸ்தம்னா வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த பொருளை இந்த இதை எடுத்து கொண்டு போய் அவங்க கையில் கொடுத்துட்டு சுவாமிக்கிட்ட மனசார வேண்டிட்டு இந்த மந்திரங்களை நீங்கள் விடாமல் சொல்லணும். ஓம் வயநமசி ஓம் வயநமசி ஓம் வயநமசி இப்படின்னு நீங்கள் சொல்லிவிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லிவிட்டு இதை கொண்டு போய் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஆணாக இருந்தால் வலது கையில் கட்டிக்கணும், பெண்ணாக இருந்தால் இடது கையில் கட்டிக்கணும். இதை நீங்கள் பண்ணிவிட்டு இன்றைக்கி நீங்கள் பண்ணுறதுலேருந்து பதினாறு நாள் தொடர்ந்து இந்த ஜபத்தை பண்ணிகிட்டே வாங்க. இந்த பதினாறு நாளுக்குள்ளேயே சில விஷயங்கள் உங்களை விட்டு விலகிறது தெரியும். பதினாறு பதினாறு பதினாறா மூணு பதினாறு நாற்பத்தெட்டு நாள். இதுக்கு இடையில வந்து பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் பிரச்சனைகள் வரும்போது அஞ்சு நாள் இதை கழட்டி வச்சுட்டு திருப்பியும் அதை அவங்கள முடிச்சு போட்டுட்டு இரு அந்த முடிச்சோடு இருக்கிறத எடுத்து திருப்பியும் கையில் கட்டிக்கிறது, இடது கையில் கட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நாற்பத்தெட்டு நாள் பண்ணும்போதே இது மாற்றங்கள் ஏற்பட்டுரும். இதை நீங்கள் தொடர்ந்து என்ன செய்யணும்னா தீப தூபங்கள் காட்டி உங்கள் வீட்டில் இருக்கிறத பண்ணிகிட்டே வரும்போது இந்த தாந்திரிக பிரயோகங்கள் பண்ணும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், உங்கள் ஆற்றுக்கு கூப்பிட்டு தாந்திரிக ரீதியான உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஹோமம் பண்ணுறவங்க இருந்தாங்கன்னா அந்த தாந்திரிக ரீதியான அந்த மலையாள முறைப்படி ஹோமம் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் கூப்பிட்டு பூஜைகள் பண்ணிக்கிறது. அந்த ஹோமங்கள் பண்ணிக்கும் போது உங்கள் ஆற்றுல சுபிட்சங்கள் ஏற்படும். அதை ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கிறதும், கணபதி ஹோமங்கள் உங்கள் வீட்டில் பண்ணிக்கிறதும், இதெல்லாம் வந்து ஒரு நல்ல இது கிடைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் செஞ்சுக்க வேண்டியது எப்பயுமே குலதெய்வ வழிபாடு. இந்த வழிபாடுகள் நீங்கள் செய்ய செய்ய அந்த துஷ்ட சக்தினாலேயோ தீய சக்திகள்னாலேயோ திருஷ்டி தோஷங்கள்னாலேயோ உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது அன்பர்களே. இந்த மாதிரி தொடர்ந்து ஆன்மீகம் சம்பந்தமாகவும் தாந்திரிகம் சம்பந்தமாகவும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்து கீழே கேட்கணும், ஏதாவது ஒரு வேறு மாதிரி வீடியோஸ் நீங்கள் போஸ்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் கீழே கேட்கலாம் அன்பர்களே. ஒருவேளை இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தகவல்கள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும் அன்பர்களே. இதே மாதிரி யாராவது பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த உதவி அவங்களுக்கும் வரும்பொழுது லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அந்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும். ஒருவேளை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை வந்து நீங்கள் எங்ககிட்ட பார்த்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இதே மாதிரி இந்த தாந்திரிக ரீதியாக நீங்கள் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள்னால தீய சக்தினாலேயோ தீய இதுனாலேயோ பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மாதிரி மன அழுத்தத்தில் இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் என்ன எங்களை காண்டாக்ட் பண்ணும் பொழுது அதுக்கு நாங்கள் பெய்டு கன்சல்டேஷன்ஸ் தான் வாங்குகிறோம் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும். ஒருவேளை விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாங்கி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். டேரக்ட் அப்பாயின்மெண்ட்ஸும் எடுத்துக்கலாம், ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸும் எடுத்துக்கலாம். நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான பிரயோகங்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம்.